வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு சட்டமன்றத்தில், தமிழகத்தில் சட்டமன்றத்தில் நடந்த அகோரமான வாக்குவாதத்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிநடப்பு செய்துள்ளார் செய்துள்ளார்கள். ஏனென்று சொன்னால், இது ஸ்பெஷலாக அந்த காரூரில் நடந்த அந்த சம்பவத்தை வைத்துத்தான் அந்த இன்றைக்கு சட்டமன்ற நடை நிகழ்ச்சி நிரலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்னுமா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஆசை இருக்கின்றது, தங்களால் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று சொல்லி. இந்த நான்கு வருடங்களாக அவர்கள் செய்தது முழுக்க முள்ளமாரித்தனமும் பொறுக்கித்தனமும் கொரப்ஷன் கொமிஷன்ஸ், இதுதான் இவர்கள் இவர்களுடைய ஆட்சி. இதற்கு பிறகும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுகிறார், எத்தனை கூட்டமைப்பு வைத்தாலும் கூட்டணி வைத்தாலும் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், அதிமுகவால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்று சொல்லி திட்ட தெளிவாக சொல்லுகின்றார். இது வெட்கமாக இல்லையா உங்களுக்கு? நீங்கள் செய்திருப்பது ஒரு மனித உயிர் பலி போயிருக்கின்றது, இந்த உயிர் பலி போயிருக்கின்றது. இதெல்லாம் நீங்கள் ஒரு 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 அதாவது இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற அந்த வாதங்கள், அதாவது அங்கே பெர்மிஷன் நிறு அதாவது நிராகரிக்கப்பட்ட ஒரு இடத்திலே நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். கடந்த நான்கு இடங்களையும், அதாவது விஜய் வந்த நான்கு இடங்களையும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜன பெருக்கத்தால் நிறைந்த பகுதிகளாக இருந்திருக்கிறது. அதை பார்த்த பின்பாவது உங்களுடைய உளவுத்துறை எவ்வளவு தூரம் தோல்வி அடைந்திருக்கின்றது என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் மன வருத்தத்து மன வருத்தம் அடைகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு உளவுத்துறை, ஒரு நாட்டின் உளவுத்துறை அவர்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி. இல்லாட்டி உளவுத்துறை அங்கே வேலை செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அப்போ நீங்கள் இதை பார்த்தீங்களா, விடுதலை புலிகள் உளவுத்துறை பொட்டம்மான் இருக்கைக்குள்ள பொட்டம்மான் உடைய செயற்பாடுகள் விடுதலை புலிகளை முன்னேறி கொண்டு போய் சேர்த்தது. விடுதலை புலிகள் ஆல்வேஸ் முன்னேறி கொண்டு போனார்கள். அதே போல தான், அதாவது உளவுத்துறை என்பது ஒரு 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 அரசாங்கத்திற்கு, ஒரு கட்டமைப்புக்கு ஒரு தேவையான ஒன்று. அது இங்கே ஃபெயிலியர் ஆகி அது முடிந்த பிறகும் இந்த முதலமைச்சர் இன்றைக்கு சட்டசபையிலே சொல்லுகின்றார், வெட்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் சொல்லுகின்றார், தாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் என்று. அது மட்டுமல்ல, இத்தனை குடும்பங்களையும் விஜய் தத்தெடுக்க போறேன் என்று சொல்லியிருக்கிறாராம். எனக்கு சரியில்லை, அந்த ஆதவ் அர்ஜுன் வந்து டில்லியில் கொடுத்த பேட்டியல்ல அது அந்த வார்த்தையை விட்டிருக்கின்றார். தானும் தத்தெடுக்க போகிறேன், விஜயும் விஜயும் தத்தெடுக்க போகின்றார் அந்த நாற்பத்தொரு குடும்பங்களையும் என்று சொல்லி. அது உண்மையாக கதையாக இல்லாமல் உண்மையாக நடந்தால் விஜயின் வெற்றி நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படும். ஏனென்று சொன்னால், இது ஒரு புதுவிதமான ஒரு நடைப்பாடு தமிழகத்திலே. இதை செய்தால் இது ஒரு பெரிய விஷயமாக வெளியில் வந்து இது ஒரு பூதாகரமானால் விஜய்க்கு மக்கள் வாக்களிப்பது நிச்சயம் என்பது மாற்ற முடியாத ஒரு விடயம்.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரிய வேண்டும், வரதராஜன் என்று சொல்லி, அதாவது வக்கீல், பழைய போலீஸ்கார், போலீஸ் ஆஃபீஸர், ஒரு யூடியூப் சேனல் நேதாஜி கட்சி என்று சொல்லி ஒரு கட்சியையும் வச்சிருக்கின்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தியவர். இன்றைக்கு அவருக்கு அவரை பற்றி பேச ஒரு ஊடகங்களும் பேசுவதாக தெரியவில்லை. அவரை கொண்டே உள்ளுக்கு அடைத்து போட்டார்கள். ஏனென்றால் விஜய்க்கு ஆதரவாக பேசியபடியினால் அவரை கொண்டே உள்ளே அடைத்து விட்டார்கள். அவரை பற்றி ஒரு ஊடகத்திலும் பேசுவதில்லை. ஏன் இந்த தமிழக ஊடகங்கள் இப்படி செய்கின்றது என்று எனக்கு வேதனையை கொடுக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு திறமையான ஊடகவியலாளர், உண்மையை சொல்லுகின்ற ஒரு மனிதர், இன்றைக்கு அவரை பற்றி எந்த ஊடகத்திலையும், அவரை பற்றி ஒரு சில ஊடகத்தை தவிர எந்த ஊடகத்திலையும் கதைத்தது போன்ற ஒரு நிலைப்பாடை நான் காணவில்லை. மிகவும் கவலை அளிக்கின்றது, மிகவும் கவலை அளிக்கின்றது. என்ன ஒரு நல்ல மனிதரை கொண்டே உள்ளுக்கு போட்டிருக்கிறார்கள். என்ன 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 நடக்குது, சட்டம் ஒன்றுமே தெரியவில்லை. தெரிந்தால் தயவு செய்து தெரியப்படுத்துங்கள். மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். விஜய் களத்திற்கு வர வேண்டும், இதுதான் என்னுடைய வேண்டுகோளும். விஜய் சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டராக வருவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த இந்த எலெக்ஷன் விஜய்க்கு மிகவும் ஒரு ஏர்லியான எலெக்ஷன் என்பதைத்தான் நான் நேற்றைய வீடியோவில் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லுகின்றேன். ஏனென்று சொன்னால் விஜய் பொறுமை காக்க வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணி அமைத்து முதலாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். இதுதான் விஜயுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் இந்த எலெக்ஷனில். அதை செய்திட்டார் என்று சொன்னால் சக்சஸ்ஃபுல்லாக அவருடைய கட்சியை மேல் நோக்கி கொண்டு சென்று அடுத்த எலெக்ஷனில் நிச்சயமாக அவர் சீஃப் மினிஸ்டராக வரலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை அடித்து சொல்லுகிறேன். ஸோ மக்கள் அவதானமாக இதையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இன்றைக்கு எங்களுடைய ம கௌரவ சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினுடைய பேச்சையும் பார்த்திருக்கின்றார்கள். அங்கே சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவர் பேசிய பேச்சை காட்டவே இல்லை. எவ்வளவு வெட்கக்கேடான விடயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அருவருப்பான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வேணுமென்று இந்த விடயத்தை கரூரிலே அந்த இடத்திலே பெர்மிஷன் கொடுத்ததே வேணுமென்று செய்த மாதிரி இருக்கின்றது. ஏனென்றால் அந்த இடத்திலே நெரிசல், ஒரு முட்டுச்சந்து அதுக்குள்ளே கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது கேட்கும் பொழுது, நினைக்கும் பொழுது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. மக்களை வேணுமென்றே கொல்லுவதற்காக நீங்கள் கொடுத்தது போன்ற ஒரு காரியத்தை செய்திருக்கின்றீர்கள். எதற்கும் இந்த சிபிஐ விசாரணையில் இதெல்லாம் வெளிவரும் என்று நினைக்கின்றோம். நன்றி.